தருண், டைம் வேற கடந்துட்டு போதே, பொன் தரப்ப வெளியே காணலையே.
சொல்லாதீரா. இங்க பாரு, எதையும் நினைச்சு கவலைப்படாத, நான் இருக்கேன்.
நான் பாத்துக்கிடுவேன்னு சொன்ன ஆளே காணுமே. டேய் பொன் தர, நீ இருக்கிற தைரியத்துல நான் எந்த பிளானையும் போடாம வந்துட்டேனடா. அவசரத்துல எனக்கு மூளையும் வேலை செய்யாத. ஆத்தி ஒரு வேளை வரலன்னா என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண?
சொல்லாதீரா.
நீ அங்கெல்லாம் வர வேண்டாம். எனக்கு ஒரே ஒரு ஆசைதான்.
என்ன?
நீ என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்கல, அதை எடுத்து விட்டு நான் உன்னை தொந்தரவுலாம் பண்ண மாட்டேன் தருண். நீ என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்கதே என் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. டேய் பொன்துரை, அப்புறம் உனக்கு கல்யாணம்னா பத்திரிக்கை அனுப்பி வைடா. வரமாட்டேன், வாட்ஸ்அப்ல அனுப்பி வை, அதை கண்குளிர பார்க்கணும்.
சரி.
இனி நான் இங்க வரவே மாட்டேன். என் ஆயுசுக்கு இனி அங்கதான். இன்னைக்குதான் இப்பதான் நான் உன்னை பாக்குறது கடைசி. இனி என் தொந்தரவு உனக்கு ஒரு நாளே இருக்காது தருண். நீ பயப்படாம சந்தோஷமா தெரியலாந்தலாம். அப்புறம் டிபில அடிக்கடி உன் போட்டோ வை, சரியா?
சரி.
நாங்க போனதுக்கு அப்புறம் மறந்து பிளாக் பண்ணிடாத, உடஞ்சி போயிடுவேன். எனக்கு இருக்க ஒரே ஆறுதலே அது ஒண்ணுதான். அதை என்கிட்ட தட்டி பறிச்சாத தருண். நான் உனக்கு எந்த வித தொந்தரவு பண்ண மாட்டேன். ஒரு நாளும் என்கிட்ட உனக்கு எந்த மெசேஜும் வராது. ப்ளீஸ் தருண். அப்படி நான் தெரியாம மெசேஜ் பண்ணிட்டா என்ன பிளாக் பண்ணிடு. அது வரைக்கும் பிளாக் பண்ணாத தருண், என்னால முடியாது. இனி நீ பயப்படாம பொண்ணு பார்க்க போலாம், சந்தோஷமா போலாம். நான் எதுவும் பண்ண மாட்டேன். சரி அத்தை கிளம்பலாமா? டைம் ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சா? இல்ல இல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு. அத்தி என்ன பொண்தரையும் கை விரிச்சிட்டானா? அத்தி நான் வேற எந்த பிளானும் போட்டு வைக்கலையே. அத்தி மீனா தோந்துறாத. டேய் தருண், கொஞ்சம் முன்னாடி வாயா.
என்னக்கா?
அவ முன்னாடி அழக்கூடாது. ஈகோ மனச கல்லாக்கிட்டு நிக்கியே.
இல்லக்கா.
டேய் அவ போறாடா.
அக்கா அக்கா
அடக்கி வச்சிட்டு நின்றுருக்க.
ஆமாக்கா ஆமாக்கா, என்னால தாங்க முடியலக்கா.
டேய் இப்படி ஏன்டா இருக்கீங்க? அன்பு இருந்தா வெளிப்படுத்துங்கடா. அன்பு காட்டினாதானடா தெரியும். டேய் பகைய வேண்டா மூடி மறைக்கணும், பாசத்தை தாராளமா காட்டணும். இப்ப நஷ்டம் யாருக்கு? உனக்கு தானே. சரி சரி போ போ. அடேங்கப்பா நார்மல் ஆயிட்டாரா? ஆ அவ முன்னாடி அழக்கூடாதா? நீ பொழைச்சுக்குவ, போ போ. அத்தை கிளம்பலாமா? அத்தை நேரம் ஆயிட்டு. அத்தி பொன் கையை விரிச்சுட்டான்னு நினைக்கேன். ஆனா நான் பிளான போட்டு கொடுத்துருக்கானே. ஏ சக்சஸ் ஆகலனா பி, பி சக்சஸ் ஆகலனா சின்னு சொன்னானே. இப்ப நான் ஏ கையில எடுக்கவா பி கையில எடுக்கவா? அத்தி சி யவே டைரக்டா எடுத்துட்டேனே.
மூணு பிளான் இருக்கு, ஏதாவது ஒண்ணு ஒர்க் அவுட் ஆயிரும். டேய் பொண்டர, நீ மூலக்காரமல, உன்னால முடிட்டாலும் என்ன வச்சு முடிக்கிறது ரெண்டு மூணு பிளான போட்டு கொடுத்தா பாரு, நீ கிரேட்டுடா. அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும், இல்லைன்னா பிஏ ரெடி பண்ணிட வேண்டியதா. சரி, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரேன்னு சொல்றேன் பாரு, போறேன்.
விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே, போகிற போக்கில் பாதையில் கண்டு வீடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள், வாழ்வது துயரமில்லை.
என்ன எல்லாம் ரெடியா?
Sir ready sir.
ம், சொன்ன டயத்தை முடிக்கணும். எல்லா ஏற்பாடும் கரெக்டா இருக்கு சார். கொஞ்சம் குறி தப்புனாலும் நீங்க ரெண்டு இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்க முடியாது, தெரியல?
சார் தெரியும் சார்.
கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. முடிச்சதா சார்? என் பிளான்ல மட்டும் நான் தோத்தேன்னா என்ன பண்ணணும்னு தெரியல.
சார் எல்லாம் கரெக்டா இருக்கு சார், இப்ப முடிச்சதா சார்?
சரி, நான் உடனே கிளம்புறேன்.
Okay sir.
இப்ப யார் போன் அடிக்கான்னு தெரியலையே. ஹலோ, என்ன வரதா உத்தியாசம் இல்லையா என்ன? எங்கப்பா? ஏன் காலையில உங்க அம்மா போனை போட்டு சொல்லிருப்பால. எனக்கு எந்த போனும் வரல. நம்ம வீட்டுல இருந்து யாரும் கால் பண்ணல. ஏன் உங்க அக்கால பொண்ணு பார்க்க வராங்கன்னு உங்க அம்மாவுக்கு சொல்லல? எதுவும் சொல்லல. அப்பா, நான் முக்கியமான டியூட்டி கிளம்பிட்டு இருக்கேன், போல பேசுங்க. அக்காவுக்கு பொண்ணு பார்க்க வரவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏன் டியூட்டி டியூட்டி இருக்கா? முக்கியமான டியூட்டில இருக்கேன், நான் பேர பேசுறேன். இல்ல வந்துட்டவங்க கிட்ட சிவசனத்தை பத்தி யார் பேசுவா? நீ தானே பேசணும். வா, உடனே கிளம்பி வா. அப்பா, நான் இப்ப வர முடியாது. நீங்க என்ன பேசணுமோ பேசி முடிங்க. என்னால இப்ப வர முடியாது, நான் முக்கியமான டியூட்டிக்கு போய்கிட்டு இருக்கேன். நீ உன் அக்கால வாழ வச்சுக்க மாட்டல, நீ உன் அக்கால வாழ வச்சுக்கிடவே மாட்ட. அந்த போலீஸ் டியூட்டியே வச்சு ஆளு. நான் பொண்ணு பார்க்க வரல வரண்டாட்டி சொல்லிடுறேன். ஏன் முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க எல்லாம் இருக்கீங்க, எல்லாம் பேசி முடிங்க. ஏன் வந்திருக்காங்க நீ எங்க தானே கேட்பாங்க. சொல்லுங்க, டியூட்டில இருக்கேன்னு சொல்லுங்க. ஏன் இவ கூட கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கியா நீ? நீங்களே பேசி முடிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், முக்கியமான டியூட்டில இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கோத்த கலப்பாதீங்க. ஏன் அந்த வெள்ளைக்காரி கூட போய்கிட்டு இருக்கே நீ? ஆமா தெரியுமல, நீ அவ பின்னாடிதான் போய்கிட்டு இருப்பான்னு எனக்கு தெரியும். இன்னும் அரை மணி நேரத்துல நீங்க வரல, நான் அங்க வந்து நிப்பா பாத்துக்க. என் சாவுக்கு நீ தான் காரணம்னு எழுதி சத்துல பாத்துக்க. ஒழுங்கா நான் அரை மணி நேரத்துல நீங்க வரணும். பொம்பளை பிள்ளைல நான் எப்படி கரையத்துறான்னு நான் மொழி பிடுங்கி போய் அலைவேன். நீ எவ பின்னாடியா ஊர் சுத்திக்கிட்டு இருக்க? உனக்கு காதல் கேக்குது, காதலி. இன்னும் அரை மணி நேரத்துல நீங்க வரணும். ஆமா, அவ பின்னாடிதான் போய்கிட்டு இருக்க, என்னால அரை மணி நேரத்துல வர முடியாது. சரி, நான் என்ன பண்ணணும் பாத்துக்கிறேன். சரி, பெரிய மண்டடியா இருக்குதே, என்ன பண்ண?
சார் நீங்க வேணா கிளம்புங்க சார், நீங்க சொன்னதை நான் முடிச்சிடுறேன் சார். எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு சார்.
நான் இல்லாம எப்படி சார்? நாங்க பாத்துக்கிட்டோம் சார், நீங்க கிளம்புங்க சார். கரெக்டா பண்ணிருவீங்களா?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் சார்.
ஒருவேளை அந்த பொண்ணை இவங்க காப்பாத்தலனா, ஐயோ ஆதிரா, ஆதிரா, நான் என்ன பண்ணுவேன்? அவளை காப்பாத்துவேனா, கூட பிறந்தவங்களை காப்பாத்துவேனா? ஐயோ சை.
சார் நீங்க கிளம்புங்க சார்.
ஆ, கரெக்ட் டயத்துக்கு போங்க, டைம் ஆயிடுச்சு. ஆ, ஏதாவது பிரச்சனைனா எனக்கு உடனே கால் பண்ணிருங்க.
Okay sir. அத்தை நான் போறேன் அத்தை. கரெக்ட் டயத்துக்கு வந்துருவேன்னு சொன்னானே.
இன்னும் டைம் இருக்க.
இல்ல பாஸ் எல்லாம் எடுக்கணும்ல, நான் உள்ள போறேன். போறேன் போறேன். என்ன மீனா, நீ தோத்து போயிருவியா? அதுக்கப்புறம் நீ உயிரோட இருப்ப? இல்ல இல்ல இல்ல, நான் ஏதாவது பண்ணணுமே. போறேன். இன்னொரு ஜென்மம் இருந்தா உங்களுக்கு பிள்ளையா பிறக்கிற. நான் இனி கடவுள்கிட்ட அதுதான் கேட்பேன், என் மீனாத்தைக்கு பிள்ளையா பிறக்கணும்னு கேட்பேன். போறேன். இனி இந்த முகத்தை நான் எப்ப பார்ப்பேன்? எனக்கு மட்டும் ஏன் இந்த பிறவி? எனக்கு பிடிச்சவங்களை கூட நான் பார்க்க முடியாத ஒரு பிறவி. போறத்த போறத்த. நான் தோத்து போக மாட்டேன், நான் தோத்து போக மாட்டேன். ஐயோ, நான் தோத்து போயிருவேனா?
ஆதிரா,
பாட்டி கிளம்பிட்டியா? ஆ, கோட்டிங் பாஸ் கொடுப்பாங்க, நான் உள்ள போறேன் பாட்டி. உன் பாட்டியா இருந்தோம் பிறந்ததுல உன்னை தூக்கி நான் கொஞ்சினதே இல்லை. என்னமோ தெரியல, நீ போறேன்னு இல்ல இல்ல. என்ன பார்க்கறதுக்கா பாட்டி வந்தீங்க? ஆமா ஆமா, உன்னை பார்க்கதான் பாட்டி வந்தேன். என் தங்கமே, போயிட்டு வா, போயிட்டு வா. போறேன் பாட்டி, ஆனா வர மாட்டேன் பாட்டி. அழாதீங்க பாட்டி, கடைசி நேரத்துலயாவது என்ன பார்க்க வந்து எனக்கு முத்தம் கொடுத்தீங்களே, இதுவே போதும் பாட்டி எனக்கு. இந்த பாட்டியை மன்னிச்சு, இந்த பாட்டியை மன்னிச்சு. இல்ல பாட்டி, எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்ல.
எல்லாரும் இருந்தும் அவளை அனாதை ஆக்கிட்டீங்களே. இனி எனக்கும் உங்க குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏமா மீனா, என்னாச்சுது?
பொன் துறைய காணும் மாமனார.
சரி, அப்படின்னாலும் பி இருக்குல்ல, அதை செயல்படுத்த வேண்டியதானே?
ஒத்தையில எப்படி மாமனார? நீங்களே இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கிய?
அன்னக்கிளி வந்துட்டா, அதான் வர முடியல. அதுக்கப்புறம் அவளையும் சமாளிச்சு இங்க கூட்டு வந்திருக்கேன்.
அப்ப அவியெல்லாம் வரல.
நான் அதை சொல்லி போய் வச்சு கூட்டு வந்தேன்.
சோப்பா இப்பமே கண்ணை கட்டுதே. இப்ப மாது வந்து தொலைச்சில, இப்பதான் எனக்கு மூச்சே வருது.
உன்னதான் நினைச்சிட்டு இருந்தேன். பொன் தலை எங்க?
வாய உள்ளே காணும்.
பயப்படாத, பொன் தர மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவன் காரியத்தை சக்சஸா முடிச்சிடான். நான் கொடுத்த ஐடியா தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், சரியா தான் வரும்.
பிளான் எல்லாம் பக்கா தான் போட்டு கொடுத்திருக்கியே, ஆனா ஒண்ணும் நடக்க மாட்டேங்கிறே.
நீ இந்த மாமாவை நம்புதல்ல?
நம்பின போய்தான் சூட்கேஸுக்கு மேல நிம்மதியா உட்கார்ந்திருக்கேன்.
நீ ஏமாறு மோலாச்சே.
போதும் மாமனாரே போதும், வேலைய ஆரம்பிங்க.
இரு, பொன்துறைக்கு போன் அடிச்சு வரேன். உங்க அத்தை கூட இருந்தா போன் பண்ண முடியல, அவங்க நிக்கட்டும், நான் போயிட்டு வரேன்.
குயிக்கா போயிட்டு வாங்க.
நான் டூ மினிட்ஸ்ல வந்துடுறேன், அது வரைக்கும் உள்ள விட்டுறாத.
அதுக்கு தானே சூட்கேஸ் மேல ஏறி உட்கார்ந்திருக்கேன்.
இறங்கிடுவே எப்படி?
மாமனாரே
நான் இருக்கமில்ல.
குட். மாமனார்னா இப்படிதான் ஈக்கணும்.
குட் குட். இரு, பொன்துறைக்கு போன் அடிச்சுட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் அவ உள்ள போன உள்ள போன்ட்டு நிக்கா. அங்க காதாம்பரி என்னதான் வச்சிருக்காளோ தெரியல. போனோம் போனோம்னு நின்னுகிட்டு இருக்கா.
அவ அங்க எது பிரஷர் கொடுத்துட்டே இருப்பாளா இருக்கும். அவ நிமிஷம் நிமிஷம் போன் அடிச்சுட்டே இருக்காளே.
ஐயோ சீக்கிரம் போய் பொன்றை போன் அடிச்சாங்க. அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குது. நீங்க அழுது கொஞ்சிங்க. பாட்டி நான் போறேன் பாட்டி. இவ வேற போறேன் போறேன்னுட்டு எனக்கு இன்னொரு பத்து நிமிஷம் டைம் கொடு, நான் சக்சஸ் பண்ணிருவேன். டேய் தருண்
என்னக்கா?
இருக்கியா?
மீனா
ஓய் மாமனாரே.
பொன் திரு அவசரமா என் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கானா?
ஓ my God, என்ன மாமனாரே?
ஆனா பி பிளான் அனுப்பியிருக்கானா?
அனுப்பிட்டானா? அதான் அவன் கெட்டிக்காரனாச்சே.
வந்துகிட்டே இருக்குதான்.
ஆண்டவே.
Yes yes.
அப்ப நான் நிம்மதியா இருக்கலாம்ல?
நீ நிம்மதியா இருக்கலாம்.
சப்பா பாட்டி, வீட்ல இருந்து வேற யாரும் வரலையா? யாரும் வரலம்மா. நான் அவங்களா வருவாங்கன்னு பார்த்தேன், வரல. பரவாயில்ல பாட்டி.
ஏன்டா என்னையும் சேர்த்து நீ கோத்து விட்ட? ஏன் நான் தரும்போது சந்தோஷமா தானே வாங்கினேன். நான் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சேன், இப்படி ஆகி போச்சேடா. எல்லாத்துக்கும் காரணம் மீனா. அது ஒரு லூசு நினைச்சு நான் சாதாரண விட்டுட்டேன். இவளாலையும் சம்பாத்தியம் பண்ண முடியாது, சம்பாத்தியம் பண்ற என்னையும் இப்படிதான் பண்றான். மூணு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கவன் என்ன அவளுக்கு ஒரு துளி கூட இல்ல. நான் அந்த பிள்ளைங்களை எப்படி படிக்க வச்சு ஆளாக்குவேன்னு ஒவ்வொரு நிமிஷமும் மொழி பிதுங்கி போய் அலையிற. இவ விளையாட்டுத்தனமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. அவ என்ன பண்ணுவா? நாம செஞ்ச தப்புக்கு இவ சும்மா தானே இருக்கணும். எதுக்கு நம்ம மேல கேஸ் கொடுத்தா? டே, அவ கொடுத்திருக்க மாட்டா, யாரோ கொடுக்க வச்சிருக்காங்கடா. நாம பத்தத்தை எடுத்தது யாருக்குமே தெரியாத. நம்ம பத்தத்தை எடுத்தது யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? அப்படின்னாலும் இதுதான் பத்திரம் எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஒரே குழப்பமா இருக்குதே. மீனாக்கு சத்தியமா தெரியாது. நீ சொன்ன மாதிரி அவளை யாரோ தூண்டிதான் விட்டுருக்காங்க. அப்படின்னாலும் இந்த நேரம் பார்த்து ஏன்டா நம்மள உள்ள தள்ளணும்? இது இன்னைக்கு ஜாமீன் கிடைச்சிடும். வீட்டுக்கு போய் இருக்குதே. மீனாவை கொடுக்கிற கொடையில அவளுக்கு பின்னாடி யார் இருக்கானே தெரிஞ்சிடும். என்ன என்ன சௌக்கியமா இருக்கீங்களா என்ன? என்னடா ஜாமீன் என்னாச்சு? அண்ணி வாபஸ் வாங்க மாட்டாங்க, ஜாமீனும் கிடைக்காது. மீனா யாரோ பின்னாடி நின்னு தைரியத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களே வாபஸ் வாங்கினாலும் அடுத்து மீனா குட்டி அண்ணி கேஸ் கொடுப்பாங்களாம். மீனா குட்டி அப்படியே சொன்னா ஆ அவங்க நியாயம் தர்மம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? அவங்க வேலை தப்பு இல்ல. உங்களை யாரும் இந்த வேலை பார்க்க சொன்னா? சத்து வேணா கேட்டிருக்க வேண்டியதுதானே, அம்மாவே கொடுத்துருப்பாங்களே.
அது எனக்குள்ள தானடா, உனக்கு வேற ஒண்ணு இல்ல. பிள்ளைய எப்படி கரையை தூங்குற பயம். ஏன்டா உன் பிள்ளை நாங்க அப்படியே விட்டுருவோம்? கல்யாணத்துக்கு அப்புறம் யார் யார் எப்படி எப்படி மாதான்னு எங்களுக்கு என்ன தெரியும்? நாளைக்கு என் பிள்ளை நானும் தெரியல நிக்க முடியும். ஒரு லூசை போட்டு கட்டி வச்சிருக்கேன். அவளை நம்பி எனக்கு அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. என் பிள்ளைல யாரும் கரையத்துவா? மூணு பொம்பளை பிள்ளைங்க, நீங்க எல்லாம் கையை வச்சுட்டு போயிட்டா நான் என்ன பண்ணுவேன்? சரி, இதான் உன் நம்பிக்கையாங்க. உசுர கொடுத்தது உன் பிள்ளைல நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவாங்க அண்ணி. அவங்க மேல நீ வச்சிருக்க நம்பிக்கை எவ்வளவுதானாங்க? ஏ, அவ ஒரு காசுக்காக மாட்டாடா. நீ பண்ண வேலை ரொம்ப நல்ல வேலை பாரு. எனக்கு வெளியில தலை காட்ட முடியல. அவங்க மேல எந்த தப்பு இல்ல. அதனாலதான் நான் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். இப்படி ஒரு உதவக்காரன்னு வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட நான் சண்டை போட சொல்றியா? அவங்க தெளிவா கரெக்டா இருக்காங்க. கரெக்டா இருக்கவங்க போய் தப்பா நடங்க நான் எப்படா சொல்ல முடியும்? நான் இப்படி நடந்ததை பார்த்து தேன்மொழி என்ன வெறுக்கிறா. தேன்மொழி என்ன நேசிச்சது என் நேர்மையா தான். இப்ப உங்களால என் நேர்மை என்ன விட்டு போய்கிட்டே இருக்குது. சொத்து வேணா கேட்டுக்க வேண்டியதுடா. நாங்க எல்லாருமே சம்மதிச்சு கொடுத்துருப்போமே. அதே வீட்டுல தானே மதன தினேசன் இருக்காங்க. என்னைக்கா சொத்தை பத்தி பேசுறாங்களா? ஏன்டா சொல்ல மாட்டேன்? அவங்களுக்கு கோடி கணக்கா சொத்து இருக்கு, கேட்க மாட்டாங்க. ஆனா நம்ம அம்மா இருக்க சொத்த போறோம், அனாதை ஆசிரமம், ஸ்கூலு வந்து இதுன்னு கட்டி தான தர்மம் பண்ணிட்டாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு அவங்க என்ன வச்சிருக்காங்க? பேரு புகழ் உன்னை படிக்க வச்சிருக்காங்க, ஆளாக்கிருக்காங்க. இதுக்கு மேல உனக்கு என்னடா வேணும்? நீ சம்மந்தம் பண்ணி வாழு. நீ ஏன் சொல்ல மாட்ட? நீ கமிஷனா இருக்க, என்னோட ட்ரிபிள் சம்பளம் வாங்குற, நீ ஏன் பேச மாட்ட? டேய், சொத்து வேணும் கேட்டா என் சொத்து சேர்த்தே கொடுத்துட்டு பண்ணடா. இப்ப எனக்கு எவ்வளவு அவமானம் தெரியுமா? அன்னைக்கிட்ட அதை சொல்லி வாபஸ் வாங்க சொன்னா வாங்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஏதோ நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதான் நினைக்கிறாங்க. நான் என் அவமானத்துக்காக தான் அவங்க கிட்ட கேட்டேன். அவளுக்கு போய் இருக்குது. ஆ போ, அம்மாவே உன்னை ஓடட்டு வரட்டுவாங்க. அவ அந்த வீட்டை இருந்ததுன்னா கோல்மெல்லாம் பண்ணுவா. நான் டைவர்ஸ் பண்ண போறேன். ரொம்ப நல்லா இருக்கும். நீ தெருவுல போயிருவேன். அவன் சொல்லல என்ன தப்பு இருக்கு? பொண்டாட்டினா புருஷனுக்கு அடங்கி தானே இருக்கணும். அவளே காட்டி கொடுத்துருக்கா, பிறகு அவ எதுக்கு இவனுக்கு? நீ இவன் கூட சேர்ந்துட்டாலும் நம்ம உருப்பிட்ட மாதிரிதான். சரி, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அத்தனை பத்திரமும் கூட்டு பட்டால தானே கிடக்கு. பிறகு எதுக்கு இந்த வேண்டத வேலை பாத்தீங்க? எப்படி உங்க பேரை மாறும் நினைச்சீங்க? அதெல்லாம் மாறும் நினைச்சேன். சே, என்ன கேவலப்படுத்திட்டாங்களே. அதான் கேக்குறேன், இப்படிலாம் மாறணும் உங்க கையில கொடுத்தது யாரு? அந்த பொண்ணு துறைதான். பொண்ணு துறையா? இல்ல, அன்னைக்கு வீட்டுக்கு வந்தானா பத்திரத்தை தருணு கொண்டு வந்தான். அப்போ அவன் தான் பத்திரத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். அவன் கையில இருந்தது, அதான் பார்த்தேன். வயக்காட்டு பத்திரமோ வீட்டு பத்திரமோ அதுல இருந்தது. சரி வச்சுக்கலாமேன்னு எடுத்தேன். அதான். அப்படின்னாலும் அவன் எதுக்கு நம்ம குடும்ப சொத்தை தலையிடுறான்? என்னவா இருக்கும்? ஒருவேளை புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறானோ? டபுள் கேம் ஆடுறானே. டேய், அவன் யாருடா? அவன் டிரான்ஸ்பர் பண்ணிருக்கலாம் நீ. அன்னைக்கே தரணும்னு கேட்டான், அன்னைக்கே டிரான்ஸ்பர் பண்ணிருக்கலாம். ம், சீக்கிரம் பண்ணிடுவேன் அவனை. அதுக்கு தான் சந்தர்ப்பத்தை பாத்துக்கிட்டு இருக்கேன். எப்ப நம்ம குடும்பத்தை விஷயத்துல அவன் தலையிட்டானோ இதுக்கப்புறம் அவன் இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. அவன் ஒரு சின்ன எவிடன்ஸை வச்சு பெரிய காரியத்தை சாதிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் பத்திரத்தை எடுத்ததையும் அவன் ஞாபகத்துல வச்சிருக்கணும். அதை வச்சு இவன் எதுக்கு இவங்களை உள்ள தள்ளி என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறான்? அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்க யாரையும் அவன் காப்பாத்தணும்னு நினைக்கிறான். அவன் யார காப்பாத்தணும்னு நினைக்கிறான்? அவன் காப்பாத்த நினைக்கிறது யார? அப்போ மீனாண்ணி உடந்தையா இருக்குது பொன் துறைதான். பொன் துறை இருக்கிற தைரியத்துலதான் அண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓ, காதா அப்படி போகுதா?
அப்படின்னா பொன் துறை காப்பாத்தணும்னு நினைக்கிறது ஆதிராவை தான். டேய், அவனுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுடா. ஆதிராவை எதுக்கு அவன் காப்பாத்தணும்னு நினைக்கிறான்? அவன் மனசுல ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னானே. அப்ப பொன் துறைக்கு உதவுறது யாரு? அண்ணி உதவல, ஹெல்ப் தான் பண்ணிருக்காங்க. அப்போ மெயினா யாரோ ஒரு வேலை பார்த்திருக்காங்க. இந்த மாதிரி ஐடியா எல்லாம் கொடுத்திருக்காங்க. யாரது? யாரது? அம்மாவா இருக்குமோ? இல்லையே, பொன் துறை மேல அந்த அளவுக்கு உடன்பாடு இல்லையே. வேற யாரு பொன் துறைக்கு சப்போர்ட் பண்ணிருக்கா? யாரோ போய் பார்த்து பேசி அவனுக்கு நான் இருக்கேன்னு தைரியத்தை கொடுத்து இந்த மாதிரி ஐடியா எல்லாம் கொடுத்திருக்காங்க. யாரது? நீங்க பத்திரத்தை எடுத்து எங்க போனீங்க? பத்திர ஆபீஸுக்கு தான். அங்க நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க? அதான் அந்த பக்கத்துட்டு அப்பா இருந்தாங்க. அப்படி போனாரு.